அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி சஷ்டி விரதம் இருக்குது. அதே மாதிரி கார்த்திகை விரதமும் இன்றைக்கி இருக்குது. முருக வழிபாடு இன்றைக்கி எல்லாருக்குமே உகந்ததாக ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் இ இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து சஷ்டி திதி பார்த்திங்கன்னா இரவு பத்து பத்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. கார்த்திகை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மாலை நாலு எட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா மாலை நாலு மணி பத்து நிமிடம் வரை சித்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி முருக வழிபாடு நல்லதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து சி முருகன் கோயிலுக்கு போகிறது நல்ல ஒரு பலனை தரும். ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு இருபத்தி மூணுக்கும் மேஷராசிலையும் ரிஷபராசிலையும் இருக்கிறதுனால சந்திரன் இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்கும் ரிஷபராசிக்கும் வருது. கிரகநிலைகள் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு இடத்துல கூட்டாக இருக்காங்க. உதாரணத்துக்கு மேஷத்தில் குருவும், மீனத்தில் ராகு புதன் சூரியன் இருக்கார். கும்பத்தில் செவ்வாய் சுக்கிரன் சனி இருக்காங்க. கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். ஸோ கிரகநிலைகள் சுமாரான ஒரு நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு சாதனை, ரிஷப ராசிக்கு அசதி, மிதுன ராசிக்கு முயற்சி, கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு கோபம், துலாம் ராசிக்கு விரோதம், விருச்சிக ராசிக்கு நடுக்கம், தனுசு ராசிக்கு இரக்கம், மகர ராசிக்கு தோல்வி, கும்ப ராசிக்கு நன்மை, மீன ராசிக்கு வழிபாடு. ஆக மொத்தம் நாள் ஒரு சுமாரான நாளாக இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் பெரிய மனிதர்களோட வி விரோதத்திற்கு ஆளாக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து பேசும்போது கவனமாக பேசுகிறது அவசியம். நண்பர்களோட உதவி வந்து இன்றைக்கி கொஞ்சம் சில பிரச்சனைகளை தீர்க்கும். வியாபார விஷயமாக மேற்கொள்ளும் பயணங்கள் கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய பாக்கிகள் கொஞ்சம் வசூலாகும். இன்றைக்கி வந்து மனசில் ஸ்லோகத்தையோ மந்திரத்தையோ சொல்கிறது நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் இது நல்ல பலனாக இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் ஃபுல் இன்வால்மெண்ட்டோட அர்ப்பணித்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தாமதங்களை தவிர்க்கிறதுக்கு நல்லா நாளை திட்டமிட்டு வேலை செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறை தேவைப்படுது. அது மூலியமாக தான் குடும்பத்தில் அமைதியும் நல்லிணக்கமும் பாசமும் காண முடியும் காண முடியும். இல்லைன்னா குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் இருக்கிற பணம் குறைவாக தான் இருக்குது. அதனால் பெரிய முதலீடு செய்கிறதுக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம், சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கிறதுனால தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தியானமும் மந்திரம் சொல்வதும் நல்ல ஒரு பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த ஒரு செயலையும் மன உறுதியோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குது. பசங்க ஆதரவாக இருப்பாங்க. தொழிலில் கூட்டாளிகளோட மூலியமாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கொஞ்சம் லாபம் ஏற்படுத்தி கொடுக்கும். எடுக்கிற முயற்சிகளில் இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பாசிட்டிவ் தாட்ஸோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்களே உங்களை பார்த்து மகிழ்வாக மகிழக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் திறம்பட செயலாற்ற முடியும். திட்டமிட்டு பணியாற்றுனீங்கன்னா எல்லா விஷயத்துலேயும் நீங்கள் நல்லாவே பணியை செஞ்சு முடிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு கவனச்சிதறல் இல்லாமல் வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாந்தமான அணுகுமுறை தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக கொண்டு போங்க. எந்த ஒரு அவசரப்பட வேண்டாம். வார்த்தை பேசும்போது கண்டிப்பாக எந்த ஒரு வார்த்தையும் விட வேண்டாம். மகிழ்ச்சி உணர்வோடு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆடம்பர வகையில் செலவு செஞ்சிங்கன்னா அதுக்கு அதிகமான செலவு ஏற்படும். செலவு செய்ய கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு சளி இருமல் பிரச்சனை இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடன் பண பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மனசங்கடங்கள் ஏற்படும். உறவினர்களோட வாக்குவாதங்கள் ஏற்பட்டால் அதை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேசும்போது கொஞ்சம் நிதானம் தேவை. தொழிலில் புதிய மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். இன்றைக்கி பல விஷயங்களில் நீங்கள் செய்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நடக்கிற விஷயங்களை சாதாரணமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப சென்சிட்டிவாக நெகட்டிவாக எடுக்க வேண்டாம். நேர்மையாக நேர்மறையான, அதாவது பாசிட்டிவோட அணுகிறது இன்றைக்கி நாள் நல்லபடியாக கொண்டு போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தப்பு தவறு எதுவும் நடக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. மனசை ஒருமுகப்படுத்தி இன்றைக்கி வேலை செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வேலை சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகளை உங்கள் வீட்டில் காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் துணைக்கிட்ட அதை கலந்து ஆலோசிச்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அந்த டென்ஷனை வீட்டில் காட்டாமல் இருக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான செலவுகள் இருக்குது. அதனால் செலவுகளை கண்ப கண்காணிக்கிறது இன்றைக்கி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அப்பாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். அதுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்துக்கங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் பெருசாக இல்லை. குடும்பத்தில் சுப செய்திகள் வந்து சேரும். உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. எடுக்கிற முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் நல்ல ஒரு அனுகூல பலன் தரும். வியாபார விஷயமா புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நாள் நல்லா இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திச்சு கனவு காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பொதுவாகவே சுமாராக நாளில் கேஷுவலாக இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். என்றைக்கு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட பண வேலைக்கு கிடைக்கிற அங்கீகாரம் பணம் மூலியமாக உங்களுக்கு தெரியும். அது உங்களுக்கு திருப்தியை தரும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு உணர்வுகளை பகிர்ந்து கொள்றதுக்கு நாள் நல்லா இருக்குது. உங்களோட மனநிலை சமநிலையில் இருக்கிறதுனால அவங்க கூட பேசும்போதும் இனிமையாகவும் நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமாக பண வரவு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களோட தேவைக்காக செலவழிக்க போதிய பணம் இருக்கும். அதே மாதிரி அதை சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்கள் இன்றைக்கி திடமாக வச்சுக்கிறதுக்கு உண்டான பலன் பலம் உங்ககிட்ட இருக்குது. கவலை எதுவும் இல்லை. பாடல் இல்லைன்னா இசை கேட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்மராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். புதிய பொருள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்குது. பிள்ளைங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு அமையும். கொடுத்த கடன் இன்னைக்கு வசூலாகும். இன்றைக்கி நல்ல ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த ஒரு நாள். நீங்கள் எடுக்கிற சின்ன முயற்சி கூட உங்களுக்கு சிறந்த பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள மிகுந்த அன்பை வெளிப்படுத்துகிற நாளாக இன்றைக்கி இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கிட்டு நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து உங்களோட கடின உழைப்புக்கு இன்றைக்கி ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உங்களோட சேமிப்பு திறன் இன்றைக்கி வந்து நல்லாவே அதிகரிக்கிற நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட சிறந்த ஆற்றல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தோடையும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாள் வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பொறுப்போடவும் சிக்கனத்தோடவும் நடந்து கொள்வது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை ஏற்பட்டாலும் பொருளாதார நிலைக்கு பிரச்சனை கொஞ்சம் கிடையாது. வேலை விஷயமா பயணங்கள் நல்ல ஒரு அனுகூலமான பலன் தரும். கொஞ்சம் மன அழுத்தத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பாட்டோ இசையோ படமோ பார்த்து மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலையில் அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வேலைகளை திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா நல்ல பலனை பெற முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அணுகுமுறை நல்லாவே இருக்கும். அதே மாதிரி கேஷுவலாக இன்றைக்கி நல்லா இருக்கிறது நல்லது. உங்களோட முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறத பாருங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கத்தை பொ கட்டுப்பாடு தேவையாக இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை கவனமாக வச்சுருங்க. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலியால் ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தியானம் மேற்கொண்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நாளை நல்லபடியாக கொண்டு போக முடியும். ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தாலும் தெளிவான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்க முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் குழப்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக பாதிப்புகள் இருக்கும். இன்றைக்கி வந்து அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு பணியில் கவனம் தேவை. இன்றைக்கி பயணங்களை தவிர்க்கிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வெளியிடங்களுக்கு போகிறது மூலிமா உங்களோட மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்க முடியும். அதே மாதிரி சில உங்களுக்கு பிடித்தமான காரியங்களை செஞ்சிங்கன்னா நாள் வந்து இன்றைக்கி நல்லபடியாக போகும். மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தியானமும் கோயிலுக்கு போகிறதும் நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமைகளை நிரூபிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு கடின முயற்சி உங்களுக்கு பாராட்டை தேடித்தரும். மன அழுத்தம் இருந்தாலும் வேலையில் பாதிப்பில்லை.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற மனக்குழப்பத்தை அங்கே காட்ட வேண்டாம். நட்பான அணுகுமுறையை இன்றைக்கி கையாளுறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படுறதை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான செலவினங்கள் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்குது. மனக்குழப்பம் ஒன்று, பதட்டம் ஒன்று, தொண்டை வலி எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து புதி பொலிவோடமும் தெம்போடமும் இருக்கிற நாளாக இருக்குது. வியாபார ரீதியான வெளியூர் பயணங்கள் நல்ல மாற்றங்கள் தரும். புதிய முயற்சிகள் சாதகமான பலன் கிடைக்கும். உறவினர்கள் வருகை வந்து இன்றைக்கி மகிழ்ச்சியை தரும். பசங்க படிப்பில் ஆர்வத்தோடு இருப்பாங்க. இன்றைக்கி ஒரு சிறந்த முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கும். உங்களோட ப்ராட் மைண்டட் இன்றைக்கி நாளை சிறந்ததாக ஆக்கி வைக்கும். த உங்கள்கிட்ட இன்றைக்கி இருந்த தடைகளை தவிர்த்த தவிர்க்க நாள் நல்லா இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி உண்மையாக பணியாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனமாற செய்யும் உங்கள் பணிகளை நீங்கள் குறித்த நேரத்தில் செஞ்சு முடித்து நாளை வந்து பாராட்டப்படவும் பேரெடுக்கும் பயன்படுத்தி கொள்ள முடியும். கணவன் மனைவிக்குள்ளே மிகவும் நேர்மையாக இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லுறவு பராமரிக்க இன்றைக்கி நாள் சந்தோஷமாகவும் இனிமையாகவும் இருக்கும். கவலை இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு நல்லாவே இருக்குது. வங்கியில் கணிசமான இருப்பை உங்களால் பராமரிக்க முடியும். சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிச்சிங்கன்னா நாள் நல்லபடியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு யோகா பண்ணிங்கன்னா இருக்கிற ஆரோக்கியத்துலேயும் சிறந்த ஆரோக்கியம் மேம்படுத்த முடியும். அதனால் நாள் வந்து இன்றைக்கி குழப்பம் இல்லாமல் நல்லபடியாகவே போகும். கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் இவ்வளோ நாள் இருந்த குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்காக எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கும். ஆடம்பர பொருட்க பொருள் சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் பணி சுமை குறையும். உடல் ஆரோக்கியத்தில் இன்னைக்கு முன்னேற்றம் ஏற்படும். இன்றைக்கி வந்து சில முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்குது. ஆற்றலும் உற்சாகமும் உங்ககிட்ட நல்லாவே இருக்கும். அது மூலிமா வளர்ச்சியும் இன்றைக்கி எல்லா விதத்துலேயும் பெற முடியும். இன்றைக்கி எல்லா விதத்துலேயும் சிறந்த ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய பணிக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய சாத்தியம் இருக்குது. உங்களோட உங்களையே நீங்கள் திருப்தி அடைகிற மாதிரி உங்கள் வேலையை அனுபவித்து செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்ல அன்பை பராமரிக்கிற நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் நல்லா அன்பாக புரிஞ்சுக்கிட்டு நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணவரவு அதிகமாகவே இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. வரவு இருந்தாலும் செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் எந்த ஒரு கவலையும் இல்லை.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியமாக இருப்பீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி உங்களோட மகிழ்ச்சி உங்களோட ஆரோக்கியத்தில் நல்லபடியாக பராமரிக்க உதவும். ஆக மொத்தம் ஒரு சிறந்த நாளாக இன்றைக்கி இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தாரோட ஒற்றுமை குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் வீண் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைக்கிறது நல்லது, இல்லைன்னா சேமிப்பு குறையும். வெளியூர் பயணங்களில் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத உதவிகள் இன்றைக்கி கிடைக்கும். எதுலேயும் சிக்கனமாக இருப்பது இன்றைக்கி நல்லது. இன்றைக்கி முக்கியமாக உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அதிகமாக யோசிக்கிறத விட்டுட்டு வெளியில் போய் ரிலாக்ஸாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது மன அழுத்தத்தை குறைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கனால வேலை உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்களோட பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டிய நாளாக இருக்குது. மு முறையாக ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அட்டவணை போட்டு இன்றைக்கி வேலையை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கடன் கடுமையாக ந நடந்து கொள்கிற மாதிரி சில தருணங்கள் இருக்குது. அதை தவிர்க்கிறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியோடு இருக்க முயற்சி பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து போதிய அளவு பணம் மட்டுமே கையில் இருக்குது. அதிக பணம் செலவு பண்ணிங்கன்னா கையிருப்பு குறையும். கொஞ்சம் கவனமாக பார்க்குறது நல்லது. அத்தியாவசிய அத்தியா அத்தியாவசியமான செலவுகளை மட்டும் இன்றைக்கி செலவழிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இன்றைக்கி நேர்மறையான ஆரோக்கியம் எண்ணங்கள் இருக்கிறது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பணவரவு குறைவாக இருக்கும். உங்கள்கிட்ட வீண் செலவுகள் ஏற்படுறதுனால சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி கூட பிறந்தவங்களை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்கள் மனசில் சில குழப்பங்கள் இருக்குது. பிரார்த்தனையோ இல்லைன்னா தெய்வீக வழிபாடு பண்ணுறது இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். உங்களுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு வெளியில் போயிட்டு வர்றதும் நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடினமான சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அது உங்கள் வேலைக்கு முதலிடத்தை கொண் கொடுத்து அதே மாதிரி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி திட்டமிட்டு இன்றைக்கி உங்களை பணிகளை செஞ்சு முடிக்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்கள் வேலையில் இருந்த ப பதட்டத்தை வீட்டில் காட்டுற மாதிரி இருக்குது. அதை காட்டாதீங்க. அதே மாதிரி அவங்கள அன்பாக பார்த்துக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் நல்லாவே இருக்குது. குடும்ப செலவு செய்கிறோன்னு வீணாக தேவையில்லாத செலவுகளை செய்ய வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு வழியை பாருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. செரிமான கோளாறு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் சத்தான உணவை சாப்பிட்றது இன்றைக்கி நல்லது. கால் வலியும் கொஞ்சம் இருக்கும். அடுத்த ராசி கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களோட இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் குறைஞ்சி ஒற்றுமை கூடும். தொழிலில் இருந்த மந்த நிலை இன்றைக்கி நீங்கி லாபம் உண்டாகும். சுபகாரியங்கள் இன்றைக்கி கைகூடி மகிழ்ச்சி தரும் நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச காரியத்தை குறி சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க அதிர்ஷ்டம் நல்லாவே இருக்குது. உங்கள் முகத்தில் இன்றைக்கி உற்சாகம் உங்களையே ஆச்சரியப்படுத்த விட ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையான பணிகளை பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி புதிய வேலை வாய்ப்பும் உங்களுக்கு இன்றைக்கி நிறைய தேடி வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்லையும் அதை வெளிப்படுத்துவீங்க. அதனால் ரெண்டு பேரும் நிறைவான நாளாக இன்றைக்கி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே இன்றைக்கி போதுமானதாக இருக்கும். அதை வைத்து வசதியாக இருக்கிற நாளாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. முறையாக யோகா செஞ்சிங்கன்னா நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சின்னதாக ஒரு சின்ன நடுவில் சின்னதாக தடங்கள் இருந்தது. இருந்தாலும் இந்த கேட்குறதுக்கு நன்றி. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய லைக் கஸ்டமர்ஸ், அதாவது நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும் போது புதுசு புதுசாக போடுறதுக்கு பலன் நல்லாயிருக்கும். குரு பெயர்ச்சி பலனும் ரெடியாக்கிட்டுருக்கு. நன்றி, வணக்கம்.